என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன் அப்படின்னு சொல்லி தாவீது ராஜா சொல்றாரு. கர்த்தரை நம்ம எப்படி தேடணும் அப்படின்னா முழு இருதயத்தோட கர்த்தரை என்ன பண்ணணும், நம்ம தேடி அவரை நம்ம துதிக்கணும். அநேக நேரங்கள்ல நம்ம அரைகுறை இருதயத்தோட கர்த்தரை தேடுகிறோம். நிறைய பேர் அப்படித்தான் ஆலயத்துல உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இருப்போம். ஆனா அவருடைய நாமத்தை நம்ம என்ன பண்ண மாட்டோம்னா அரைகுறை இருதயத்தோட தான் கர்த்தரை நம்ம துதிப்போம். முழு இருதயத்தோடு நம்ம என்ன பண்ணணும்னா கர்த்தரை துதிக்கணும். அவருடைய அதிசயங்களை நம்ம என்ன பண்ணணும்னா மற்றவர்களுக்கு நான் விவரிப்பேன் அப்படின்னு சொல்லி தாவீது ராஜா சொல்றாரு. தாவீது ஒரு ராஜா, அவருக்கு எவ்வளவு வேலைகள் இருந்திருக்கும், எவ்வளவு ரொம்ப அநேக வேலைகள் ஒரு ராஜாவுக்கு இருக்கும். இப்ப சாதாரணமா நம்ம நாட்டுல ஒரு ஆஹ் ராஜா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு வரைக்கும் நிறைய வேலைகள் இருக்கு. அப்ப தாவீது பாருங்க, ஒரு ராஜாவாக இருந்த போதிலும் கூட அவருடைய அதிசயங்களை மற்ற ஜனங்களுக்கு என்ன பண்ணாரா, அவர் ஆண்டவர் தாவீது ராஜாவுக்கு செய்த அதிசயங்களை மற்றவங்களுக்கு விவரித்து சொன்னாராம். நம்ம வாழ்க்கையில பாருங்க, ஆண்டவர் நமக்கு நிறைய நேரங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்ம வேலை செய்யக்கூடியதான இடங்கள்ல நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட அஹ் என்ன பண்ணணும், நம்ம ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகள் என்ன பண்ணணும், ஆண்டவருக்கு சொல்லணும். ஆண்டவரை அறியாத மக்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், அவரை பத்தி நம்ம சொல்லணும். இன்னைக்கு நிறைய போராட்டங்கள் இருக்கிறது, ஆண்டவரை பத்தி சொல்லக்கூடாதுன்னு நிறைய போராட்டங்கள் இருக்குது. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். நம்ம ஆண்டவர் நிமித்தமா நம்ம துன்பப்பட்டோம்னா, ஆண்டவருடைய வார்த்தையை மத்தவங்களுக்கு சொல்லுகிறது நிமித்தமா நம்ம துன்பப்பட்டோம்னா நம்ம பாக்கியவான்கள். அதனால ஆண்டவரை பத்தி சொல்றதுக்கு, ஆண்டவர் நமக்கு செய்த அதிசயங்களை மற்றவங்களுக்கு சொல்லுகிறதுக்கு ஒரு நாள் என்ன பண்ணாதீங்க, வெட்கப்படாதீங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல நிக்கும் போது கர்த்தர் நம்மளை பத்தி என்ன பண்ணுவாரா, சாட்சி கொடுப்பார். அவரை பற்றி நம்ம மற்ற ஜனங்களுக்கு என்ன பண்ண, தூதர்களுக்கு முன்பாக ஆண்டவர் நம்மளை அறிக்கை பண்ணுவாராம். நல்லா யோசித்து பாருங்க, இது இதோட அழியக்கூடியதான விஷயம் அல்ல. தேவனுடைய தூதர்களுக்கு முன்பாக ஆண்டவர் நம்மளை என்ன பண்ணுவாரா, மகிமைப்படுத்துவாரா. அதனால அது காலேஜ்லயா இருக்கலாம், இல்ல ஸ்கூல்லயா இருக்கலாம், எந்த இடத்துல வெட்கப்படாதீங்க. நீங்க ஆண்டவரை பத்தி, ஆண்டவருடைய வார்த்தையை பத்தி, ஆண்டவரை பத்தி அறிமுகமே இல்லாத ஜனங்களுக்கு, பிள்ளைகளுக்கு நீங்க அவரை பத்தி சொல்லும் பொழுது ஆண்டவருடைய அந்த ஒரு ஒரு பெரிய ஊழியத்தை அந்த இடத்துல நீங்க செய்யறீங்க. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், நான் சர்ச்சைக்கு போறேன், ஆராதனை செய்யல, இல்ல நான் வசனத்தை போதிக்கல நீங்க நினைக்கலாம். ஆனா ஒன்றை மட்டும் நினைச்சுக்கோங்க, நீங்க ஆண்டவரை பத்தி நீங்க சொல்லும் பொழுது தேவனுடைய நாமம் உங்கள் மூலமாக என்ன பண்ணும்னா மகிமைப்படும்.